இப்போ பார்த்தோன்னா காவேரி அம்மா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, காவேரிகிட்ட அப்படியே பேசுகிறாங்க. இந்த மாதிரி நீ போகிற போக்கு சரியில்லை காவேரி அப்படின்னு சொல்லிட்டு இழுத்து இழுத்து பேசுகிறாங்க. உடனே வந்து குமரனோட அம்மா டப்புன்னு சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி நீ அக்ரிமெண்ட் கல்யாணம் தானே பண்ண, உனக்கு பிடிக்காதானே முடிஞ்சு போச்சுல, என்னென்ன நீ தாலியை கழட்டி கொடுத்துரு, நீ வந்து என்ன செய்யறன்னா டைவர்ஸ் ப நம்ம இது பண்ணிடலாம் அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க. இதெல்லாம் கேட்டு குமரன், நீ தேவையில்லாமல் பேசியிருந்தேன்னா நான் ஊருக்கு டிக்கெட்டை போட்டு உன்னை அனுப்பிச்சி விட்ருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தோன்னா நான் அந்த டயத்தில் பார்த்தோன்னா காவேரி அம்மா சொல்கிறாங்க, அண்ணி கேட்கறதுனால என்ன, இந்த இந்த குடும்பத்தில் பிறந்தவங்க நாளைக்கு நாங்கள் கஷ்டம் நஷ்டம்னா இவங்க பங்கு இருக்குல்ல, இவங்க கேட்கறனால என்ன தப்பு? ஆமாம் காவேரி, இது நல்லதுக்கு இல்லை காவேரி அப்படின்னு. அம்மா மொதல் நம்ம இங்கே நான் போகிறேன், ஸ்டாலுக்கு போகிறேன், இன்றைக்கி ஓப்பன் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக இன்றைக்கி போகணும், தேவையில்லாமல் பேசாத, நான் வந்து பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து இங்கே பார்த்தோன்னா விஜய் வந்து இந்த நான் போய் தாத்தா போய் பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. அப்போ மாமியும் அவங்க ஹஸ்பண்டும் பார்த்து என்னவா அப்படின்மே, இந்த மாதிரி நீங்கள் ரொம்ப இதாக பண்ணுறீங்க, இது சரிப்பட்டு வராது போல், சரி நான் வேணுமா வீடு காலி பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல வந்தார் விஜய். உங்களை காலி பண்ண மாட்டோம், ஏற்ற வீட்டுக்காரவங்க தான் காலி பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லுமே, தயவுசெய்து எங்களுக்காக அவங்கள காலி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவர் வந்து அந்த மாமி வீட்டுக்காரர் வந்து சொல்கிறாரு, சரி தம்பிக்காக வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து விஜய் வீட்டுக்கு போனோடனே தாத்தாட்ட சொல்கிற தாத்தா பாட்டி காலில் விழுந்து ஆசீர்வாதமே, என்னடா இன்னைக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்க, காவேரியை பார்த்தியா, காவேரி என்ன சொன்னா ஹாப்பியாக இருக்கியா? தாத்தா நாங்கள் சந்தோஷமாக இருந்தால் உனக்கு சந்தோஷம் தானே, கண்டிப்பாக ஒரு குட் நியூஸ் இருக்குது, நான் சீக்கிரத்தில் சொல்லுவேன் அப்படின்றாங்க. சொல்லிகிட்டே இருக்கிறப்ப பார்த்தோம்னா வெண்ணிலாவோட மாமா வந்துடுறாங்க. மாமா வந்தோடனே செம்மையாக டென்ஷன் ஆகி கத்துறாரு விஜய். உடனே தாத்தா பொறுங்க அப்படின்ற மாதிரி, பொறுடா கத்தாடா அப்படின்றாங்க. அதுக்கடுத்து என்னவா அப்படின்றப்ப உங்களை தான்ப்பா பார்க்க வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம வெண்ணிலாவோடைய மாமா. அதுக்கு முன்னாடி இங்கே வெண்ணிலாட்ட வந்து வெண்ணிலா வந்து என்ன சொன்னாங்கன்னா காவேரிட்ட பஞ்சாயத்து பண்ணுறாங்க. இந்த மாதிரி என்னோட முன்னாள் புருஷே கா விஜய் தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. காவேரி செம்ம டென்ஷன் ஆகி ரெண்டு பேரும் மாறி மாறி கத்தி கத்தி பேசுகிறாங்க. அதுக்கடுத்து வெண்ணிலா சொல்கிறாங்க, விஜய் என்ன முடிவு எடுக்கிறாரோ அதுக்கு நான் சரி, என்னட்ட நீ கேட்குறதுக்கு உனக்கு எந்த ரைட்ஸ் இல்லை, மரியாதையாக போயிருன்னு சொல்லி திட்டுறாங்க.